உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய வேட்பாளர் அவர்கள் தவிர்க்க இயலாத சூழலில் இங்கு வருகை தர இயலவில்லை. அக்கட்சியின் தலைவர் அவர்கள் அவர் சார்பாக நம்மிடையே உரையாற்ற வருகை தருமாறு திரு ஈஸ்வரன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினராக மிக சிறப்பாக செயலாற்றி வரும் அன்னார் அவர்களுக்கு நல்லாடை அணிவித்து நாமக்கல் தமிழ்ச்சங்க தலைவர் அவர்கள் சிறப்பு சேர்க்கிறார்கள். அவருக்கு நூல் பரிசினை வழங்குமாறு எங்களின் மதிப்புறு தலைவர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களை அன்போடு வேண்டுகிறோம்.
தேவையான நிகழ்ச்சி. மிகச் சிறப்பாக நாமக்கல் நகரத்தினுடைய அனைத்து அமைப்புகளையும் அழைத்து வேட்பாளர்களையும் அழைத்து மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பது எனக்கு மகிழ்ச்சி. இதை ஏற்பாடு செய்து நடத்துகின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் வேட்பாளர் matheswaran வர முடியாமைக்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். என்னுடைய கருத்துக்களும் எங்கள் வேட்பாளருடைய கருத்துக்களும் ஒன்றுதான். நான் எந்த வாக்குறுதியை கொடுத்தாலும் என்ன கேரண்டியை கொடுத்தாலும் அது எங்கள் வேட்பாளர் கொடுப்பதற்கு சமம் என்கிற அந்த உறுதியை உங்களுக்கு இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த தேர்தலை பொறுத்தவரை எங்களுக்கு பொறுப்பு அதிகம் இருக்கிறது. உங்களிடத்திலே ஐந்தாண்டு காலம் இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே எங்களுடைய இயக்கத்தினுடைய ஏ கே பி சின்ராஜ் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு இரண்டு மூன்று நிமிடங்களாவது கடந்த ஐந்தாண்டுகளிலே என்ன செய்தோம் என்பதை ஒரு சில கருத்துக்களையாவது நான் தெரிவித்தாக வேண்டும். சுருக்கமாக அதையும் நான் பல விஷயங்கள் இருந்தாலும் கூட ஒரு இரண்டு நிமிடங்களிலே அதை என்ன சொல்ல முடியுமோ அதை மட்டும் சொல்லி நான் என் பேச்சை தொடர்கின்றேன். என்னை பொறுத்தவரை நான் இதை போன்ற நிகழ்ச்சியை விரும்புபவன். நான் திருச்செங்கோட்டிலும் கோபிச்செட்டிப்பாளையத்திலும் அறப்போர் இயக்கத்தை அழைத்து அங்கிருக்கிற ஆர்வலர்களை எல்லாம் அழைத்து எம்எல்ஏ ஆன பின் கூட்டம் நடத்தியவன் நான். ஆனால் இதை போன்ற நிகழ்ச்சிகள் தேவை என்று நினைப்பவன். நான் உங்களிடத்திலே வைத்துக் கொள்ளுகிற ஒரு கோரிக்கை என்னவென்றால், இது தேர்தல் நேரத்திலே நடப்பதாக மட்டும் இருந்துவிடக்கூடாது.
ஏன் நாம் வருடத்திற்கு ஒரு முறையாவது எம்எல்ஏ, எம்பி, மேயர் இப்படி அனைவரையும் அழைத்து, ஏன்னா இது மாநகராட்சி ஆயிடுச்சு, இனி மேயர் தான், அனைவரையும் அழைத்து நாம் ஏன் கேள்வி கேட்கக்கூடாது? ஆனால் அதை யோசித்து பார்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வைத்துக் கொள்ளுகிறேன். அதே போல நான் இந்த இடத்திலே கொடுக்கிற வாக்குறுதி, எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெறும் பொழுது, வேட்பாளர் வெற்றி பெறும் பொழுது, நாடாளுமன்ற உறுப்பினராக முதலிலே இதே அரங்கத்திலேயே இங்கிருக்கிற அத்துணை அமைப்புகளையும் அழைத்து மீண்டும் ஒரு கூட்டத்தை வைத்து உங்களுடைய கருத்துக்களை கேட்டு எப்படி இயங்குவது என்று முடிவெடுத்து செயல்படுவோம். இது நடக்கும். இது வந்து நான் தான் சொல்லிட்டேன், நான் சொன்னாலும் எங்கள் வேட்பாளர் சொன்னாலும் ரெண்டு ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டேன். நடத்த போகிறது நாம் தான். அதனால் வந்து கண்டிப்பாக தேர்தலுக்கு பிறகு வெற்றி பெற்ற பெண்ணால் நாடாளுமன்ற உறுப்பினராக எல்லோரையும் அழைத்து வைத்து என்ன தேவை கோரிக்கை, நான் மறுபடியும் எனக்கு வேட்பாளராக சொல்லுவது வேறு, நாளை நாடாளுமன்ற உறுப்பினராக கொடுக்கிற அந்த வாக்குறுதி வேறு. அப்படி ஒரு நிலை நான் உருவாக்குவேன் என்ற உறுதியை உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். அதே போல பார்த்தீர்கள் என்று சொன்னால், உலகம் முழுவதும் நாமக்கல் மக்கள் வாழ்கிறோம். பல நாடுகளிலே சென்று நான் கூட்டங்களை போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு கூட்டத்திலும் நான் கேட்பதுண்டு, கோவை மாவட்டத்தை சார்ந்தவர்கள் யார் இருக்கிறீர்கள், திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் யார் இருக்கிறீர்கள் என்று. ஆனால் நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் தான் அதிகப்படியான மக்கள் கைதூக்குவார்கள். நாமக்கல் மக்கள் தான் அங்கே இருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், நமக்கு மழைப்பொழிவு குறைவு, வேறு வழியே இல்லாமல் பிழைப்பதற்கு வழி தேடி பல நாடுகளுக்கு நாம் சென்றிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட இந்த நாமக்கல், அதாவது இந்த நாமக்கல்லிலே நாமக்கல்லுக்கு வருவதற்காக சேலம் நாமக்கல் இந்த நெடு தேசிய நெடுஞ்சாலையிலே ஒரு நான்கு பாலங்களை நம்முடைய ஏ கே பி சின்ராஜ் அவர்களுடைய முயற்சியின் காரணமாக ஒரு சில பாலங்கள் முடிந்திருக்கிறது, ஒன்று இரண்டு வேலை நடக்கிறது. அந்த நான்கு பால பாலங்களை நாம் கொண்டு வந்திருக்கிறோம். நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை மத்திய அமைச்சர் அவர்கள் நம்முடைய ஏ கே பி சின்ராஜ் அவர்களுக்கு அவர் கோரிக்கை வைத்த போது அந்த கடிதம் மூலமாக கொடுத்து பிறகு டெண்டர் விட்டு அந்த வேலை நடந்திருக்கிறது என்ற ஆதாரத்தோடு நான் இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன். அதே போல சேலத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை சாலை, சேலத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை சாலை என்பது உங்களுக்கு தெரியும். ஏழு இடங்களிலே நால்வழிச்சாலையாக இல்லாமல் இருவழிச்சாலையாக இருந்தது. ஆயிரக்கணக்கான விபத்துகள் நடந்து கொண்டிருந்தது. அது நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ கே பி சின்ராஜனுடைய முயற்சியினால் இன்றைக்கு ஏழு இடங்களிலும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. வெகு விரைவிலே சென்னைக்கு நாம் எந்த பயமும் இல்லாமல் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செல்லக்கூடிய அளவிலே அந்த சாலை தயாராகிவிடும். அதே போல இன்றைக்கு இந்த எங்களுடைய கூட்டணியின் சார்பாக மத்திய கூட்டுறவு வங்கி, இது நெடுநாளைய தேவை, நெடுநாளைய தேவை. நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் அவரின் முயற்சியின் காரணமாக மாவட்டத்திலே மத்திய கூட்டுறவு வங்கி இல்லாமல் இருந்தது. அது இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. சேலத்தில் தான் அது இருந்தது. அது நாமக்கல் மாவட்டத்திற்கென்று இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நகராட்சி மாநகராட்சியாக முயற்சி முயற்சியினால் இன்றைக்கு மாநகராட்சியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது உங்களுக்கு தெரியும். மாநகராட்சி அறிவிப்பு என்பது பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. நிதி அதிகமாக வரும். நாளைக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் நான் மாநகராட்சியாக இருந்தால் இன்னும் நிறைய நிதி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அந்த மாநகராட்சி அறிவிப்பு என்பது தமிழ்நாட்டிலேயே சுற்றி இருக்கிற இத்தனை கிராமங்களை ஒன்றுபடுத்தி ஒரு மாநகராட்சி அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது நாமக்கல்லிலே தான், வேற எங்குமே இல்லை, செய்ய மாட்டார்கள். ஆனால் இன்றைக்கு அது செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த நாமக்கல் தொகுதியில் எடுத்துக்கொண்டால் நாமக்கலுக்கு புறவழிச்சாலை, திருச்செங்கோட்டுக்கு புறவழிச்சாலை, ராசிபுரத்திற்கு புறவழிச்சாலை அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. மூன்று புறவழிச்சாலைகளையும் சாலைகளும் வெகு ஆண்டுகளாக நம்முடைய எதிர்பார்ப்பு. அந்த பணிகளெல்லாம் இன்றைக்கு டெண்டர் விட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாமக்கல் புறவழிச்சாலையும் நம்முடைய பேருந்து நிலையமும் முடிந்து அது செயல்பாட்டுக்கு வரும் பொழுது போக்குவரத்து நெரிசல் கண்டிப்பாக நகர மாநகரத்துக்குள்ளே குறையும். அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை, அது நடக்கும். அதே போல நம்முடைய பேசிய வேட்பாளர் தன்னுரிமை தன்னுரிமை கட்சி, அதனால் அவர் சொல்கிறப்ப இந்த பஸ் ஸ்டாண்டுக்கும் ரயில் நிலையத்திற்கும் ஏதாவது தேவை என்று சொன்னார். அதே வாக்குறுதியை நானும் இங்கே சொல்லிக் கொள்கிறேன். அது தேவையான ஒரு விஷயம்தான். அதை கண்டிப்பாக செய்வதற்கு முழு முயற்சியை நாம் எடுப்போம். அதே போல் அனைத்து வேட்பாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் நெஞ்சார தெரிவித்துக் கொள்கின்றேன். கூட்டு குடிநீர் திட்டம் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலே இன்றைக்கு கூட்டு குடிநீர் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. தொகுதி முழுவதும் மல்லசமுத்திரம், எலச்சிபாளையம், வெண்ணந்தூர், ராசிபுரம், மோகனூர் இப்படி அனைத்து பகுதிகளுக்குமே கூட்டு குடிநீர் திட்டம் துவங்கப்பட்டு அவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று, நாமக்கல் நகரத்திலிருந்து பொறியாளர்கள் எல்லாம் என்னை ஒரு முறை சந்தித்தார்கள். என்னை ஒரு முறை சந்திக்கும் பொழுது இந்த சிசி இல்லாமல் பவர் கனெக்ஷன் வாங்காமல் புது பில்டிங் எல்லாம் தடுமாறிட்டு இருக்கோன்னு ஒரு கோரிக்கை வைத்தார்கள் பில்டர்ஸ் அசோசியேஷன் சார்பாக. அதை நான் சட்டமன்றத்திலே பேசினேன். இன்றைக்கு அதற்கான உத்தரவு ஒரு பத்து நாட்களுக்கு முன்பே அதற்கான உத்தரவு வந்திருக்கிறது. அது ஒரு மூன்று டுவெல்லிங் யூனிட்டுக்கு மேலே போகிறதுக்கு இல்லைங்கிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து அந்த உயரம், பில்டிங் உயரத்தையும் மாற்றி அதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அதனால் இதையெல்லாம் ஒரு சில விஷயங்களை நான் இங்கே குறிப்பிடுகிறேன். அதே போல் அடுத்து விஷயம் என்று சொன்னால், எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஐந்து ஆண்டுகளும் நேர்மையாக இருந்தார் என்று நான் சொல்லி எல்லோருக்குமே தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லோருக்குமே தெரியும். இது கட்சியினுடைய கொள்கை. இந்த இப்ப இருக்கிற நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரும் அதை போலவே நேர்மையாக எந்த விதமான லஞ்சமும் இல்லாமல் சிறப்பாக பணியாற்றுவார் என்று நான் உறுதியை சொல்ல முடியும். ஒரு கட்சியினுடைய தலைவராக அந்த உறுதியை நான் சொல்ல, நான் சம்பாதிச்சு கொடுன்னு சொன்னா தானே சம்பாதிக்கணும், அதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால் அதாவது மற்றவர்கள் அதாவது பண்றேன்னு சொல்லலாம், நம்ம நிரூபிச்சுட்டு பேசிட்டு இருக்கிறோம். ஐந்து ஆண்டுகள் நேர்மையாக இருந்துவிட்டு நான் இதை இங்கே பேசி கொண்டிருக்கிறேன். அதே போல இங்கே மருத்துவமனை மருத்துவமனை கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் நாமக்கல், ராசிபுரம், மோகனூர், பரமத்தி வேலூர் எல்லா பகுதிகளிலுமே இங்கே ராசிபுரத்தில் ஐம்பத்தி நாலு கோடி, இங்கே மெடிக்கல் காலேஜ் வந்துருச்சு. ஆனால் ராசிபுரத்தில் ஐம்பத்தி நாலு கோடிக்கு மருத்துவமனை பணி துவக்கப்பட்டிருக்கிறது. திருச்செங்கோட்டிலே இருபத்தி நாலு கோடிக்கு துவக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு முப்பது கோடி தருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள் அரசாங்கத்திலே. இங்கே ஒரு இருபத்தி நாலு கோடிக்கு பரமத்தி வேலூரிலும் அந்த இருபத்தி நாலு கோடிக்கு மருத்துவமனை, இந்த மருத்துவமனை எல்லாம் பணி நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே நகரத்தில் இருக்கிற அந்த மருத்துவமனை அதற்கான உத்தரவு தேர்தல் முடிந்தவுடன் உடனடியாக வரும். அது வந்து அதற்கான வேலைகள் பூர்வாங்க பணிகள் தொடங்கப்பட்டு விட்டன. அது கலெக்டரிடத்தில் பேசி அது தேர்தல் முடிந்தவுடனே அதற்கான அறிவிப்பு உடனடியாக வந்துவிடும். ஏன்னா எல்லோருடைய அந்த கோரிக்கையும் அதில் இருக்கிறது. அதனால் நம்ம நகரத்துக்குள்ள அது ஒரு மருத்துவமனையாக தொடர்ந்து செயல்படும். இங்கே முடியாத மட்டும்தான் மெடிக்கல் காலேஜுக்கு அவங்க வந்து அனு பரிந்துரை பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதனால் அதுக்கான பணிகள் பூர்வாங்க பணிகள் நடந்துவிட்டன. வெகு விரைவிலே அதற்கான அந்த உத்தரவு வந்துவிடும் என்று அந்த நம்பிக்கையை நான் இந்த நேரத்தில் சொல்ல முடியும். அதே போல ரயில் நிலையத்தில் இன்னும் நிறைய ரயில்கள் நிற்க வேண்டும். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். நம்முடைய நாடாளுமன்ற வே தொகுதி வேட்பாளர் வெற்றி பெறும் பொழுது அந்த முயற்சிகளை தொடர்வார். ஏ கே பி சின்ராஜ் அவர்களே அந்த முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருந்தால் இப்போது நம்முடைய நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் வெற்றி பெறும் பொழுது அந்த முயற்சிகளை மீண்டும் தொடர்வார் என்ற அந்த உறுதியை நான் இந்த நேரத்திலே சொல்ல முடியும். அதே போல விமான நிலையம் கண்டிப்பாக தேவை. நீங்கள் இன்றைக்கு இந்த கோரிக்கையை வைக்கிறீர்கள். நான் ஒரு ஒன்றரை மாதங்களுக்கு முன்பே சட்டமன்றத்தில் இதை பேசியிருக்கிறேன். இப்பொழுது கூட யூடியூப்பிலே சென்று என்னுடைய சட்டமன்ற உரையை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதை தெளிவாக சொல்லியிருப்பேன். கரூருக்கும் நாமக்கலுக்கும் இடையிலே கேட்டிருப்பேன். அப்படியே தான் பேசியிருக்கிறேன். ஏன்னா கரு அதாவது சேலத்தில் போட்ட விமான நிலையமே தோல்வி அடைஞ்சிருச்சு. காரணம் என்னன்னு சொன்னால் அது அங்கே கொண்டு தள்ளி போட்டதுனால. இப்போ வந்து நம்ம வந்து நான் இங்கே போடும்போதும் இங்கே போடும்போதும் அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் கரூருக்கும் நாமக்கலுக்கும் இடையில அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்குமே சென்டர் பாயிண்ட் ஆயிரும். நீங்கள் வந்து கரூராக இருந்தாலும் நாமக்கல்லாக இருந்தாலும் திருச்செங்கோடாக இருந்தாலும் வெள்ளக்கோயிலாக இருந்தாலும் காங்கேயமாக இருந்தாலும் ராசிபுரமாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே சென்டர் பாயிண்ட் ஆயிரும். அப்போ வந்து கரூருக்கும் நம்ம நாமக்கலுக்கு இடையில விமான நிலையம் வேண்டும் என்ற கோரிக்கையை சட்டமன்றத்திலே அரசுக்கு நான் வைத்திருக்கிறேன். கண்டிப்பாக நம்முடைய நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் matheswaran அவர்கள் அந்த நாடாளுமன்ற உறுப்பினராக அதை டெல்லியிலே முன்னெடுத்து அந்த விமான நிலையத்தை கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும் என்ற அந்த முயற்சியை நாங்கள் எடுப்போம். இது இதற்கு முன்பே நான் சட்டமன்றத்திலே ஒன்றரை மாதங்களுக்கு முன்பு பேசியிருந்தாலும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருந்த பொழுது அங்கே டெல்லிக்கு கோரிக்கையை வைத்து கரூருக்கும் நாமக்கல்லுக்கும் என்று சொன்னவுடன் அவரும் கொஞ்சம் ஆர்வம் காட்டினார். அந்த கோரிக்கையை அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு மூலமாக டெல்லியிலே அந்த கோரிக்கையை இதற்கு முன்பே இதை வைத்திருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கிறதால் தீவிரமாக அந்த விமான நிலையத்தை கொண்டு வருவதற்கு அந்த முயற்சிகளை மேற்கொள்வோம் என்ற உறுதியை நான் சொல்லிக் கொள்கிறேன். அடுத்தபடியாக லாரி என்று எடுத்துக்கொண்டால் மிக சிரமமான நேரம் லாரி தொழிலுக்கு. பலரும் லாரி லாரி தொழிலில் பேசும்போது கூட சொன்னார்கள், லாரி ஓனரை விட டிரைவருக்கு சம்பளம் அதிகமாக இருக்குது அப்படின்னு. நிலைமை அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் லாரி அசோசியேஷன்லேயே அந்த மீட்டிங்லேயே நான் வந்து ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி அதை பேசினேன். ஒரு ஆல் இண்டியா ஃபெடரேஷன் மீட்டிங்லேயே வந்து லாரி இது மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பேசினேன். ஆனால் லாரியை பொறுத்தவரை கண்டிப்பாக, ஏன்னா வந்து புதுசாக அந்த தொழிலுக்கு யாரும் வரமாட்டாங்க. பண்ணிகிட்டு இருக்கிறவங்க வேறு வழியே இல்லை, வேறு தொழில் தெரியாது, அதனால் இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் இன்றைக்கி வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால் வந்து லாரி தொழிலுக்கு கண்டிப்பாக டீசல் விலை என்பது ஒரு பிரச்சனை தான். அதே போல் டோல்கேட் என்பது ஒரு பிரச்சனை தான். டோல்கேட் இல்லாத சாலைகளை அமைப்போம் என்று எங்களுடைய கூட்டணியின் சார்பிலே அந்த வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை கண்டிப்பாக முயற்சி எடுத்து அதை நிறைவேற்றுவதற்கு முழு முயற்சியை எங்களுடைய வேட்பாளர் எடுப்பார். அதே போல் டிரைவர் கண்டிப்பாக அந்த ஷார்ட்டேஜ் இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத லாரி அசோசியேஷனோடு ஆலோசித்து அதை என்ன செய்ய வேண்டுமோ அதை எங்களுடைய வேட்பாளர் கண்டிப்பாக செய்வார். முட்டையை பொறுத்தவரை முட்டை ஏற்றுமதி மண்டலம் எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான அறிவிப்பு வெகு விரைவிலே வரும். முட்டை ஏற்றுமதி மண்டலமாக நாமக்கல்லை அறிவிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை வெகு நாட்களாக நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்போது தேர்தல் அறிக்கையில் அதை சேர்த்திருக்கிறோம். கண்டிப்பாக இந்த அறி அறிவிப்பு என்பது விரைவிலே வருவதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி பல்வேறு விஷயங்கள் நாம் ஒரு சில விஷயங்களைத்தான் நான் இங்கே சொல்ல முடியும். ஆனால் தொடர்ந்து எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ கே பி சின்ராஜ் போல நேர்மையாக எல்லோரும் எல்லா மக்களுக்கும் ஒரு சமமாக, அனைத்து சமுதாய மக்களுக்கும் எந்த வேறுபாடும் இல்லாமல் சமமாக, ஏன்னா நான் ஒரு பர்ஃபார்ம் பண்ணதுனால அதை சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளிலே ஏ கே பி சின்ராஜ் அவர்கள் ஏதாவது ஒரு சமுதாயத்துக்கு ஆதரவாக செய்துவிட்டார் என்று யாராவது ஒரு புகார் சொல்ல முடியாது. அப்படி அனைவருக்கும் சமமான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இப்போது இந்த வேட்பாளரும் பணியாற்றுவார் என்ற அந்த உறுதியை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள முடியும். அதே போல இன்னும் முக்கியமான இரண்டு விஷயங்கள் நான் எடுத்துக்கொள்வது, இன்றைக்கு எம்எஸ்எம்இ சந்தித்து கொண்டிருக்கிற ப்ராப்ளம். இன்றைக்கு நாளைக்கு முப்பத்தி ஒன்று அத்தனை எம்எஸ்எம்இயும் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் எல்லாம் என்ன செய்வதென்றெல்லாம் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். எப்படி அந்த எம்எஸ்எம்இயில் இன்கம் டேக்ஸ் அந்த மாற்றம் கொண்டு வந்திருப்பது மொத்தத்தில் இந்தியா முழுவதும் அந்த சிறு குறு தொழிலை செய்ய முடியுமா முடியாதா என நானும் ஒரு எம்எஸ்எம்இ நடத்துகிறேன் என்கிற முறையிலே அதில் எவ்வளவு சிரமம் இருக்கிறது, என்ன தடுமாறிக்கொண்டிருக்கிறோம் என்பதை என் எனக்கு இருக்கிற சிரமம் தான் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் சிறு குறு நிறுவனங்கள் தான் இந்த நாட்டினுடைய தூண். சிறு குறு நிறுவனங்களை நடத்த முடியாத ஒரு சூழல் ஆகிவிடும். அனைத்து தொழில்களுமே இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் இந்த எம்எஸ்எம்இக்கு இன்கம் டாக்ஸில் அந்த சேஞ்ச் கொண்டு வந்திருப்பது என்று சொல்லுவது கண்டிப்பாக அந்த தொழிலை முழுமையாக அழித்துவிடும். இப்போ வந்து ஒரு டார்ச்சர் இருக்க போகிற பாருங்க, ஏப்ரல் பதினஞ்சுக்கு அப்புறம், அது தேர்தலுக்கு அப்புறம் ஒரு டார்ச்சர் இருக்க போது பாருங்க, இன்கம் டாக்ஸ்ல இருந்து அந்த எம்எஸ்எம்இ அத்தனை பேருக்கும் அந்த டார்ச்சருக்கு அளவே இருக்காது. இன்னைக்கு பல பேர் சிரமப்படுறாங்கன்னா அதுக்கப்புறம் வரி தீவிரவாதம்னே சொல்லலாம். இல்லைங்க, ஜிஎஸ்டியில் கூட வரி தீவிரவாதம்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். ஸோ அப்படி இன்கம் டேக்ஸில் ஒரு வரி தீவிரவாதம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா வாய்ப்புகள் எங்கு இருக்கிறது என்று அதிகாரிகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த சட்டம் என்பது எம்எஸ்எம்இயை காப்பாற்றுவதல்ல, எம்எஸ்எம்இக்கு பிரச்சனையை உருவாக்கக்கூடியது. அதனால் எங்களுடைய வாக்குறுதியாக எங்களுடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் பொழுது அந்த எம்எஸ்எம்இக்காக கொண்டு வந்திருக்கிற அந்த சட்டம் ரத்து செய்யப்படும், கைவிடப்படும், எம்எஸ்எம்இ காப்பாற்றப்படும். அதை நான் உறுதியாக இந்த நேரத்தில் சொல்ல முடியும். ஆனால் அந்த சிறு குறு தொழிலில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் அது தெரியும், அது எந்த அளவுக்கு அது பிரச்சனையை உண்டாக்கி கொண்டிருக்கிறது என்று.
நாற்பத்தைந்து நாட்களிலே பேமெண்ட் தர வேண்டும் என்று ஒரு சட்டம் கொண்டு வந்தது. ஆனால் அரசாங்கத்துக்கு அது பொருந்தாது, அரசாங்கத்திற்கு அது பொருந்தாது அப்படி என்று அதுவும் இருக்கிறது. அதில் அரசாங்கத்திற்கு பொருந்தாதான், தனியாருக்கு அது பொருந்தும். திடீரென்று அப்படி வரும் பொழுது, ஏன்னா அந்த தொழில் நேச்சரை பொறுத்து அந்த கிரெடிட் லிமிட் மாறுது. நாற்பத்தஞ்சு நாள் இருக்கு, அறுபது நாள் இருக்கு, எழுபத்தஞ்சு நாள் இருக்கு, தொண்ணூறு நாள் இருக்கு, ஏன் நூற்றி இருபது நாட்கள் கூட இருக்கு. நான் ஏற்றுமதி பண்றேன், நூற்றி இருபது நாள் கழிச்சு தான் எனக்கு பேமெண்ட்டே வருது, நான் என்ன பண்றதுன்னு தெரியல. ஸோ இது மாதிரி தான் இருக்கிற அந்த சூழ்நிலைகள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில எதையுமே ஆலோசிக்காமல் அது வந்திருக்கிறது. அது கண்டிப்பாக மாற்றப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதை வந்து முழு முயற்சியோடு அதை நாங்கள் செய்வோம். அதே போல ஜிஎஸ்டி மாற்றி அமைக்கப்பட வேண்டும். பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், இருபத்தெட்டு பர்சன்ட். அதாவது அந்த ஜிஎஸ்டி இன்னுமே வந்து அதிகாரிகளுக்கே அது என்னன்னே புரியலை, என்னன்னே புரியலை. ஒரு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். அதாவது நான் சென்னையிலிருந்து ஒரு கூட்ஸ் வந்து திருப்பூருக்கு லாரியில் போகுது. செங்கல்பட்டு பக்கம் அதை பிடிச்சிட்டாங்க. என்னுடைய சென்னை கம்பெனி ஃபேக்ட்ரியிலிருந்து திருப்பூர் ஃபேக்ட்ரிக்கு போகுது. அது வந்து ரெண்டு சேர்ந்து ஒரே ஷிப்மெண்ட் யூகேக்கு யூகேக்கு போகணும். ரெண்டு கம்பைன் ஆகி தூத்துக்குடி போய் போர்ட்டில் போகணும். இதுதான் பிளான், பையரோட ரிக்குவயர்மெண்ட். செங்கல்பட்டு பக்கம் ஒரு அதிகாரி பிடிச்சிக்கிறார். ஒரு அதிகாரி பிடிச்சிக்கிட்டு யூகே போகிறது இங்கே எதுக்கு வருது கேள்வி பாருங்க. யூகே போகிறது செங்கல்பட்டுக்கு எதுக்கு வருது, திருப்பூருக்கு எதுக்கு போகுது? புரிய வைக்கவே முடியல. அப்புறம் காலையில் ரெண்டு மணிக்கு உயர் அதிகாரிகளை கூப்பிட்டு அந்த பிரச்சனையை எடுத்து சொல்லி, இது மாதிரி நிறைய, அதாவது நான் வாரத்தில் வந்து எப்படி நாலு கன்சைன்மெண்ட் அஞ்சு கன்சைன்மெண்ட் திருப்பூர் போய் கன்சால்டேட் ஆகி தூத்துக்குடி போய் போகும். ஆனால் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் உயர் அதிகாரிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க கூப்பிட்டு சொல்லி, எனக்கு என்ன பிரச்சனை, காலையில் லாரி அங்கே போயாகணும், காலையில் லாரி போகல என் ஷிப்மெண்ட் கேன்சல் பண்ணிடுவாங்க, ஆர்டர் கேன்சல் ஆகிடும். அங்கே போய் கன்சால்டேட் ஆகி அடுத்த நாள் நைட் தூத்துக்குடியில் போய் கப்பலில் ஏறணும். ஸோ இப்போ அது மாதிரி பிரச்சனைகள். இப்போ நான் வந்து என்னால் பேச முடிஞ்சது நான் பண்ணிட்டேன், எல்லாருனாலையும் அது முடியுமா? அப்போ அது என்ன பிரச்சனை ஆகும்? இப்போ இது மாதிரி பிரச்சனை இருக்குது. அதே போல் அந்த வரிங்கிறது ஜிஎஸ்டிங்கிறது மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் மட்டும் சொல்லவில்லை, இந்தியா கூட்டணியின் சார்பாக தேர்தல் வாக்குறுதியிலும் ஜிஎஸ்டி மாற்றி அமைக்கப்படும் என்று காங்கிரஸ் கட்சியின் சார்பாக தேர்தல் அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் கண்டிப்பாக ஜிஎஸ்டி மாற்றி அமைக்கப்படும். என்னை என்னை கேட்டால் அது ஒரே ஸ்லாபா, பல நாடுகளில் ஒரு ஆறு பர்சன்ட் அல்லது ஒன்பது பர்சன்ட் அப்படின்னு மொத்தமாக இருக்கு. மொத்தமாக டாக்ஸ் ஒரே டாக்ஸ் தான், எது எடுத்தாலும் அதே டாக்ஸ் தான். அப்படி வந்து இந்த வேற வேற ஸ்லாப் இல்லாமல் இன்னும் இந்த ஸ்லாப்ல வருதா அந்த ஸ்லாப்ல வருதான்னு கூட அதிகாரிகளுக்கு சந்தேகம். அதனால் ஜிஎஸ்டி கண்டிப்பாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் இப்போ வந்து நாமக்கல்லை பொறுத்தளவுக்கு நாமக்கல் கவிஞர் ஐயா சிலம்பொலியார் அவர்கள், இப்படிப்பட்ட இலக்கியவாதிகள் இவர்களெல்லாம் பிறந்து வாழ்ந்த பகுதி இந்த நாமக்கல். அப்படிப்பட்ட நாமக்கல் பகுதியிலே தமிழ் சங்கம் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் கண்டிப்பாக இன்னும் அந்த தமிழ் சங்கத்தை இன்னும் பெரிய அளவிலே நாம் வளர்த்த வேண்டும். சென்னையில் ஒரு சங்கம் இருந்தால் எப்படி பர்ஃபார்மன்ஸ் இருக்குமோ அதை போல இதை இன்னும் தமிழ் சங்கத்தை இன்னும் மேம்படுத்துவதற்கான அந்த முயற்சிகளுக்கு எங்களுடைய நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் முழு முயற்சியாக தமிழ் சங்கத்தோடு சேர்ந்து எப்படி இன்னும் மேம்படுத்தலாம், உலக அளவிலே தெரிகின்ற அளவுக்கு எப்படி மேம்படுத்தலாம் என்ற அந்த முயற்சிகளோடு தமிழ் சங்கத்தோடு ஆலோசித்து அந்த வேலைகளை செய்வோம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அதனால் இன்றைக்கு நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியினுடைய எங்கள் வேட்பாளர் வர முடியாமல் போனக்கு போனமைக்கு மீண்டும் நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக நான் சொல்லிய அத்தனை விஷயங்களும் எங்களுடைய வேட்பாளர் நிறைவேற்றுவார். அதற்கு நான் உறுதி என்று ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக அது நடக்கும் என்ற உறுதியை இப்பவும் நான் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.